Tamil பேசும் அனைத்து நெஞ்சங்களுக்கு பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. எங்கள் இந்தியாவில் எங்கள் தமிழ்நாடு சிறந்த மாநிலம் என்பதிலும் நாங்கள் தமிழ்நாட்டில் வசிப்பதிலும் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். ஒரு வீட்டிற்கு ஒரு ஏக்கர் விவசாயம் செய்தால் எங்கள் தமிழ்நாடு வளர்ச்சியின் பாதைக்கு கொண்டு செல்லும் என்பதிலும் எங்கள் இந்தியா வல்லரசு நாடாக மாறும் என்பதிலும் நாங்கள் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். இன்றைக்கு வந்திருக்கின்ற இடம் திருவண்ணாமலை மாவட்டம் செய்யார் தாலுக்காங்க. திருமுண்டி ஊராட்சியில் சைட் அமைஞ்சிருக்குது. இது ஒரு புஞ்சை இடம், ரெட் சாயில் புஞ்சை இடங்க. மொத்தம் மூன்று ஏக்கருங்க. ஒரு சென்டின் விலை இருபத்தி மூன்றாயிரம் ரூபாய் ஓனர் சொல்கிறாரு. விலை விவரங்கள் வந்து ஓனர்கிட்ட பேசிக்கலாங்க. ஒரு புஞ்சை இடங்க இது, மூன்று ஏக்கருங்க. ஒரு கிணறு சர்வீஸ் இருக்குது. இது ஒரு புஞ்சை இடம். தார் சாலை ஒட்டி தான் சைட் அமைஞ்சிருக்குதுங்க. இது ஒரு தார் சாலை ஒட்டி தான் அமைஞ்சிருக்குது. இந்த தார் ரோடு ஃப்ரண்டேஜ் நமக்கு ஒரு முந்நூறு அடி இருக்குங்க. முந்நூறு அடி இருக்கும். ஒரு அருமையான சைட்டு, புஞ்சை இடம். மண் வந்து ரெட் சாயில் மண்ணு தாங்க. ஒரு அருமையான சைட்டுங்க. சைட்டுக்குள்ளே போயிட்டு நான் பவுண்ட்ரி காட்டுறேன். பவுண்ட்ரி ஃபுல்லாக பாருங்கள். இப்போ இந்த சைட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எள்ளு செடி தான் பயிரிட்டுருக்காங்க. இது ஒரு அருமையான சைட்டுங்க. செய்யார் டு வந்தவாசி போகிற பைபாஸில் செய்யார் பாலிடெக்னிக் வருங்க. அந்த பாலிடெக்னிக் கூட்டு ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மூன்று கிலோமீட்ரு உட்புறமாக தான் நம்ம சைட்டு வருதுங்க. அருமையான சைட்டுங்க. புஞ்சை ரெட் சாயில் மண்ணுங்க. மூன்று ஏக்கருங்க. ஒரு சென்டின் விலை இருபத்தி மூணாயிரம் ரூபாங்க. இது தனி கிணறு, தனி சர்வீஸு. நம்ம சைட்லேருந்து வந்தவாசி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பத்து கிலோமீட்டர் வரும். செய்யார் ஒரு பத்து கிலோமீட்டர் வருங்க. அருமையான சைட்டு. ஒரு விவசாய பயன்பாட்டிற்கு தரமான சைட்டுங்க. இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எள், வேர்க்கடலை, நெல் எல்லாமே வந்து விவசாயம் செய்கிறாங்க. இங்கே பாருங்கள், ஃபுல்லாகவே வந்து எள்ளு தான் விவசாயம் செஞ்சுருக்காங்க. அருமையான சைட்டு, மிஸ் பண்ணுறாதீங்க. பக்கத்துலலாம் பார்த்தீங்கன்னா நெல்லுலாம் விவசாயம் பண்ணுறாங்க. ஒரு ஆர்கானிக் விவசாயம் செய்வதற்கு, இல்லை ஒரு ஃபார்ம் ஹவுஸ் வைப்பதற்கு, இல்லை ஒரு மாட்டு பண்ணை, ஆட்டு பண்ணை, இல்லை ஒரு கோழி பண்ணை, இல்லை ஒரு ஆசிரமம் கட்டுவதற்கு இது ஒரு தரமான சைட்டு. இல்லை ஒரு பாலிடெக்னிக் காலேஜ் கட்டுவதற்கு தரமான சைட்டு. மூன்று ஏக்கருங்க. மண் பாருங்கள், அருமையான மண்ணுங்க, செம்மண். இந்த மாதிரி இடங்கள்லாம் வந்து கிடைப்பது மிகவும் கடினம் செய்யாறு மாவட்டங்களில். ஏன்னா செய்யாறு மாவட்டம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா டெவலப்மெண்ட்டு மாவட்டங்க அது. இப்போ மாவட்டம் வந்து அறிவிக்க போகிறாங்க. நல்லா வளர்ச்சியான மாவட்டம் செய்யாறு மாவட்டம். இடங்கள் வந்து கிடைப்பது மிகவும் கடினம். இதில் வந்து ஒரு கிணறு ஒன்று இருக்குது, ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது. கிணறு காட்டுறங்க. நம்ம வியாபாரம்லாம் நேர்முக வியாபாரங்க. இடம் பிடிச்சிருந்தா ஓனர்கிட்ட பேசிக்கலாம். உங்களிடம் வந்து இடங்கள் வந்து விற்பனைக்கு இருந்தால் நேரடியாக நேரடியாக எங்களை அணுகுங்கள். உங்களுக்கு நேர்மையான முறையில் விற்று தரோம். இது ஒரு புஞ்சை இடங்க.
இதாங்க கிணறு. மேலேயே இருக்குது, தண்ணி இருக்குது பாருங்கள். இங்கே இங்கெல்லாம் தண்ணீர் பிரச்சனை கிடையாது. இதாங்க கிணறு, நல்லா அருமையான கிணறு. தண்ணி பிரச்சனை கிடையாதுங்க. இதில் ஒரு ஃப்ரீ இபி சர்வீஸ் இருக்குது. இங்கே பாருங்கள், ஒரு வளமான கிணறு. திருவண்ணாமலை மாவட்டம் செய்யார் தாலுக்கா திருமுண்டு ஊராட்சியில் இருக்குது. பக்கத்துலலாம் பார்த்தீங்கன்னா விவசாயம் தான் செஞ்சிட்ருக்காங்க. நம்ம இடம் வந்து ஒரே ஸ்கொயராக வருதுங்க. பவுண்ட்ரி மூன்று ஏக்கருங்க. ஒரு சென்டின் விலை இருபத்தி மூணாயிரங்க. எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். இடம் பிடிச்சிருந்தா ஓனர்கிட்ட பேசிக்கலாங்க. நம்ம சைட்லேருந்து சென்னை கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு நூற்றி இருபது கிலோமீட்டர் வரும். வேலூர் வந்து ஒரு எழுபத்தஞ்சி கிலோமீட்டர் வரும். காஞ்சிபுரம் ஒரு ஐம்பது கிலோமீட்டர் வருங்க. செய்யாறு ஒரு பதினைந்து கிலோமீட்டர் வருங்க. திண்டிவனம் வந்து ஒரு முப்பத்தைந்து கிலோமீட்டர் வரும். பாண்டிச்சேரி எழுபது கிலோமீட்டர் வருங்க. அருமையான சைட்டு, மிஸ் பண்ணிடாதீங்க. நல்ல வளர்ச்சியான மாவட்டங்க, டெவலப் ஆகின்னு இருக்குது. நிறைய ஷிப்கார்ட்லாம் வருது. அதனால் மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு அருமையான சைட்டு, தார் சாலையில் முகப்பில் தான் அமைஞ்சிருக்குது. அந்த தாரோட ஃப்ரண்டேஜ் முந்நூறு அடிங்க. எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். இடம் பிடிச்சிருந்தா ஓனர்கிட்ட பேசிக்கலாம். வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வளர்க தமிழ்நாடு. நன்றி, வணக்கம்.